ரோபோ சங்கர் அவங்க இறந்து போயிட்டாங்க. அவங்களோட இறுதி சடங்கு ஊர்வலத்தில் அவங்களோட மனைவி டான்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி கமெண்ட்ஸ் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதில் அவங்கள ரொம்ப தவறாக பேசினவங்க தான் அதிகம். இதே போலவே லாஸ்ட் மந்த்னு நினைக்கிறேன், ஒரு டான்ஸர், ஒரு டான்ஸ் மாஸ்டரோட அம்மா தவறிட்டாங்க. அந்த இறுதி சடங்கு ஊர்வலத்தில் அந்த டான்ஸ் மாஸ்டர் அவங்கள டான்ஸ் ஆடி வழி அனுப்பி வைக்கிறாங்க. அதை பற்றி யாரும் தவறாகவும் பேசலை. அந்த விஷயம் நடந்தது கூட நிறைய பேருக்கு தெரியாது. அது வந்து அவங்க மரியாதை செய்கிறாங்க அப்படின்னு தான் சில பேர் விமர்சிச்சிருந்தாங்க. இதே தானே இவங்களும் செஞ்சுருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் டான்ஸுங்கிறது ஒரு எப்படி சொல்கிறது, செய்கிற தொழில் கடவுள் இல்லையா? அந்த மாதிரி அவங்க கடவுளாக நினைக்கிறாங்க அந்த டான்ஸை. அப்பேற்பட்ட ஒரு விஷயத்த தன்னோட ஹஸ்பண்ட் கூட கடைசி நிமிஷம் இப்போ மட்டும்தான் அவங்க செய்ய முடியும், அவங்க இருக்கும்போது இந்த உலகத்தில். இதுக்கப்புறம் அவங்க கடவுளாக மாறிடுவாங்கங்கிற எண்ணத்தினால அவங்க டான்ஸ் பண்ணாங்க இல்லையா? ஸோ ஒருத்தருடைய தனிப்பட்ட உரிமையை பலர் விமர்சிக்கிறது சரியில்லைன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கும் அப்படி தோணுச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். எல்லாருக்கும் சிந்திக்கிற உணர்வும் சிந்திக்கிற சக்தியும் இருக்குது. அது எதுக்காகனா நமக்காக தான் தவிர மற்றவங்களை விமர்சிக்கிறதுக்கு இல்லை. Thank you so much. Thanks for வாட்சிங்.